மதிய வணக்கம் நண்பர்களே. இன்றைய செய்திகளை பார்க்க வேண்டுமென்றால், இஸ்ரேல் மீது மீண்டும் ஹவுதிகள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த முறை ஹைபர்சோனிக் வெப்பன் மூலியமாகவே தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதனை இஸ்ரேலுடைய வான் தடுப்பு சாதனங்கள் எதுவும் வேலை செய்யவில்லை. இதைவிட வேடிக்கையான விஷயம் என்னவென்றால், அமெரிக்காவுடைய சாதனமுமே வேலை செய்யவில்லை. இதனை நன்கு கூர்ந்து கவனித்த இஸ்ரேலிய மக்களும் இஸ்ரேலிய இராணுவத்தினரும் மிகவும் கவலையடைந்துள்ளனர். இந்த தாக்குதலை மென்மேலும் நடத்துவோம் என்று ஹவுதிகள் அறிவித்துள்ளனர். காரணம் என்னவென்றால், இஸ்ரேலிய இராணுவம் தொடர்ந்து யமன் மீது தாக்குதல் நடத்தி கொண்டே இருக்கின்றனர். ஏன் இதுக்கு இஸ்ரேல் மீது தவறு சொல்ல முடியாது. காரணம் என்னவென்றால், இஸ்ரேலியர்கள் வேண்டுமென்றே யமன் மீது தாக்குதல் நடத்த கிடையாது. முதல் முதலில் யமனியர்கள் தான் தாக்குதல் நடத்தினர். இதன் காரணமாகவே இஸ்ரேல் தன்னை பாதுகாத்து கொள்ள தாக்குதல் நடத்துவதாக அறிவித்துள்ளது. அதுபோல் பார்த்தீர்கள் என்றால், ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையில் புது திருப்பமாக நேற்றிலிருந்து மிகப்பெரிய தாக்குதலை ரஷ்யாவும் உக்ரைனும் மேற்கொண்டுள்ளது. ஒரு 90 சாஹிட் ட்ரோன் வகையைச் சேர்ந்தது உக்ரைன் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. அத்துடன் ஒரு ட்ரோனானது ரொமானியா எல்லைக்குள்ளும் சென்றுள்ளதாக தகவல் வந்து கொண்டிருக்கிறது. அதுவும் ஒரு 50 நிமிடம் அங்கே இருந்து பிறகு வந்து ஒடிசா பகுதியில் தாக்குதல் நடத்தியுள்ளதாக அறிக்கை வந்துள்ளது. அதற்கப்புறம் பார்த்தீர்கள் என்றால், நமது நேபாள நாட்டில் புதிய பிரதமராக முன்னாள் நீதிபதி அவர்களே இன்று இடைக்கால பிரதமராக வந்துள்ளார். இதற்கு அந்த மாணவர்கள் அமைப்பு தான் அவர்களை தேர்ந்தெடுத்ததாக அறிக்கை வந்துள்ளது. அதுபோக நமது பாரத பிரதமரும் இதன் காரணமாக அவருக்கு வாழ்த்து மடலை அனுப்பியுள்ளார். நம்ம இந்தியாவை சேர்ந்த செய்தி என்னவென்றால், அந்தமான் நிக்கோபார் ஐலாண்டில் மிகப்பெரிய ஒரு தீவினை, அதாவது கப்பல் கட்டும் தளத்தினை உருவாக்குகின்றனர். இதற்காக ஒரு சில இடங்களை கையகப்படுத்துவது போல் தெரிகின்றது. ஆனால் இதனை எதிர்க்கட்சிகள் அரசியல் செய்கிறார்கள். குறிப்பிடும்படியாக சொன்னவென்றால், அங்கிருக்கும் காட்டுவாசி மக்களுக்கு அவர்களுடைய வாழ்வாதாரத்தினை அளிப்பதாக நமது எதிர்க்கட்சி தலைவர் கூறியுள்ளனர். குறிப்பாக திரு ராகுல் காந்தி அவர்களும் அவருடைய தாயார் திரு சோனியா காந்தி அவர்களுமே இதனை தெரிவித்துள்ளதாக தெரிகின்றது. அதற்கு பிரதமரும் விளக்கம் அளித்துள்ளார். நம்ம நாட்டிற்கு இது மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் வரக்கூடிய காலங்களில் அமெரிக்காவும் சில மேற்கத்திய நாடுகளும் சேர்ந்து மியான்மரில் இருந்து இந்தியாவிற்கு எதிராக செயல்படுகின்றன. இதை கண்காணிக்கிறதுக்காகத்தான் இதை செய்கிறார்கள்.